அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் அத்தியாயம் பத்தொன்பது சுற்றுச்சூழல் காரணிகள். சுற்றுச்சூழல் காரணிகள் இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மூன்று வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, அரசியல் சூழ்நிலை காரணிகள் யாவை? அரசியல் சூழ்நிலை காரணிகள் யாவை? ஏதேனும் மூன்று. ஒரு வணிகத்தை நடத்துவதற்கு தேவையான கட்டமைப்பை அரசியல் மற்றும் சட்ட சூழல் வழங்குகிறது. ஒரு வணிகத்தின் வெற்றி அரசியல் மற்றும் சட்ட மாற்றங்களுக்கு ஏற்ப மாற்றி தக்க வைத்துக் கொள்வதற்கான திறனில் உள்ளது. அரசியல் சூழ்நிலை காரணிகள் என்பது அரசியல் ஸ்திரத்தன்மை, அதாவது உறுதித்தன்மை, அதுதான் ஸ்திரத்தன்மைங்கிறோம். அரசியல் உறுதித்தன்மை, சட்டம் ஒழுங்கு நிலை, வியாபாரத்தின் கட்டமைப்பு மற்றும் நெகிழ்வுத்தன்மை, சுங்கவரி, வெளியுறவு கொள்கை ஆகியனவாகும். இரண்டாவது வினா, வியாபாரத்தின் ஏதேனும் மூன்று உட்புற சூழல் காரணிகளை விளக்குக. உட்புற சூழல் என்பது நிறுவனத்தின் உட்புறத்தோடு தொடர்புடைய காரணிகளாகும். எனவே இவற்றை கட்டுப்படுத்துதல், மாற்றியமைத்தல் போன்றவற்றை நிறுவனங்கள் எளிதாக செய்யலாம். பார்வை மற்றும் குறிக்கோள், விஷன் அண்ட் அப்ஜெக்டிவ்ஸ். பார்வை மற்றும் குறிக்கோள் அதன் செயல்பாடு செயல்பாடுகள் மற்றும் யுக்தி முடிவுகளை மேற்கொள்ள வழிகாட்டுகிறது. மேலாண்மை அமைப்பு மற்றும் இயல்பு, மேலாண்மை மற்றும் செயல்பாட்டு நடைமுறைகள் உட்புற சூழல் காரணியாக உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பு நிறுவனத்தின் மதிப்பு புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்துதல், முகவர்கள் மற்றும் விற்பனையாளர்களை தேர்ந்தெடுப்பது, பொருள் அளிப்பவர்களுடன் ஒப்பந்தங்களை உருவாக்குதல் ஆகியவனவாகும். மூன்றாவது வினா, தொழில்நுட்ப சூழலை விளக்குக. தொழில்நுட்ப சூழலை விளக்குக. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பின் வளர்ச்சி உலகளாவிய சந்தையை உருவாக்கியுள்ளது. எனவே போட்டியை பயன்படுத்தி நுகர்வோரின் சிறப்பு தேவைகளை சந்தை ஆராய்ச்சி மூலம் கண்டறிய முடிகிறது. புதுமைகளை படைத்து வாடிக்கையாளர்களை கவர்தல் மூலம் வணிகத்தின் வாழ்வாதாரத்தை நிலைநாட்டிக் கொள்ள முடியும். டிஜிட்டல் மற்றும் சமூக ஊடகங்களை விளம்பரத்திற்கான ஒரு தளமாகவும் தயாரிப்புகளை விளம்பரப்படுத்தவும் பயன்படுகிறது. இந்த மாறும் சுற்றுச்சூழல் பின்வருவனவற்றை உள்ளடக்கியது. நாடுகளில் கிடைக்கும் தொழில்நுட்ப திறன், தொழில்நுட்பத்தின் நிலை, தொழில்நுட்ப மாற்று விகிதம், போட்டியாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழில்நுட்பம், காலாவதியான தொழில்நுட்ப முறை. நன்றி மாணவர்களே.